நம்ம வெளிப்படுத்துறோம். இதுல வீடியோ கவரேஜ் முக்கியம் இல்ல, கியூ நில்லுங்க, வரிசையா நில்லுங்க. தயவு செய்து எல்லாரும் கேப் விட்டு பின்னாடி பின்னாடி அப்படி லைனா நில்லுங்க. மகளிருக்கு வழி விடுங்க.
மூணு பேர் தான், மூணு பேர் தான். அது மாதிரி பின்னாடி போக சொல்லுங்க. அண்ணா சத்யாண்ணா, அப்படியே பின்னாடி போக சொல்லுங்க. மூணு பேர் மேல வர சொல்லுங்க. பின்னாடி போக சொல்லுங்க, பின்னாடி போக சொல்லுங்க.
ஆவடி தொகுதி மண்டல தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் லைனை ஃபார்ம் பண்ணுங்க. மண்டல தலைவர்கள் அவங்கவுங்க மண்டல மூணு மூணு பேரா நிறுத்தி வைங்க. அப்படியே ஆர்கனைஸ் பண்ணுங்க. மண்டல தலைவர்கள் கியூ ஆர்கனைஸ் பண்ணுங்க.
தல கொஞ்சம் மொபைல்ல இருக்க.
வந்தே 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 மாதா கே பாரத் மாதா கே பாரத் வந்தே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம்
முதல்ல பாத்தீங்கன்னா ஆர்மி ஆபீசர்ஸுக்கு அவங்கள முன்னாடி யாரும்
ரோட்ல ஒரு வண்டி போகட்டும், வழி விட்டு போங்க. கொஞ்சம் பொறுமையா வாங்க, கொஞ்சம் பொறுமையா வாங்க. போட்டோம், சிலம்பம் போட்டோம். நம்ம கட்சிக்காரங்க யாரும் முன்னாடி போகாதீங்க. கட்சிக்காரங்க முன்னாடி போக வேண்டாம். கட்சிக்காரங்க யாரும் முன்னாடி போகாதீங்க. சிலம்பம் முன்னாடி போங்க, சிலம்பம் முன்னாடி போங்க. சிலம்பம் வழி விடுங்க, சிலம்பம் சுத்து வழி விடுங்க. கொஞ்சம் பொறுமையா போங்க, கொஞ்சம் பொறுமையா போங்க. வந்தே வந்தே போகலாம்.
பாத்துருச்சு பாத்து.
சொல்லுங்க ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, என் இந்திய தேசம் இது. தன்னலம் போக்கிட சொல்லுங்க ஜெய் ஹிந்த்.
இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம்
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, என் இந்திய தேசம் இது. காந்தி மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
துணை போகின்ற இந்த பாகிஸ்தானுக்கு போர் நிறுத்தம். மீண்டும் நீங்கள் தீவிரவாதத்தை தூண்டினால் எந்த நேரமானாலும் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது இந்திய ராணுவம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியும் நம்மளை காப்பதற்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய மாவட்ட தலைமைக்கு நன்றி கூறி.
வெட்டரன் டாக்டர் சந்திரமோகன் அவர்களை அழைக்கின்றேன்.
உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே ஒரு சிறு கவிதை. ஏன்னா நாங்கள் டிஃபென்ஸ்ல இருந்தவங்க. கமல செல்வம் தடாகத்தில் பூத்த தாமரையாய் மலர்ந்தது. இந்தியாவிலே தன் பெயரில் சூடுகிற ஒரே இந்தியா இந்தியா அப்படிங்கிறதா ஆர்வம். அது மண்ணிற்கு மோடி எனும் பிரதம நாயகன். எத்தருணத்திலும் நேரத்திலும் மூவரும் ஒன்றாய் இருப்பதால் இந்தியா என்னால் என்பதனை உலக அறிய தெரிய உணர்.
திரு தேவராஜ் அவர்களை பேச சொல்லணும்னு நினைக்கிறேன். திரு திருநூர்ல இருந்து அதே மாதிரி சரவணன் வந்திருக்காருங்களா? முதல்ல பேச.
என்ன சொன்னது? ஆ?
பொன்னஞ்சி வாங்க.
பாரத் மாதா கி.
பொன்னன் பொன்னன் பொன்னஞ்சி வாங்க.
ஜெய் ஹிந்த்.
பண்ண.